ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நாம் இன்னைக்கு வீடியோல தாய்லாந்தோட மறைக்கப்பட்ட அதிசயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தாய்லாந்து அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது அழகான கடற்கரைகள், பரபரப்பான நகரங்கள், சுவையான சாப்பாடு தான். ஆனா இந்த பரபரப்பான தாய்லாந்தோட ஆழத்துல இயற்கையும் வரலாறும் இணைஞ்ச ஒரு அற்புதமான ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை நம்ப முடியுதா? ஆமாங்க, அதுதான் ஃப்ரேயா நகோன் குகை. ஒரு மாயாஜால கனவை போல நம்மளை வேறொரு உலகத்துக்கு அழைத்து செல்ற இந்த இடம் ஒரு சாகச பயணமும் வரலாற்று புதையலும் நிறைஞ்ச கதை தான். சாம்ரோ யோட் தேசிய பூங்காவின் இதயம் பிரயாநகோன் குகை. தாய்லாந்தின் பிரஸ்வாப் கிரீகான் மாகாணத்துல உள்ள காவ் சாம் ரோ யோட் தேசிய பூங்காவுக்குள்ள இருக்குது. சாம் ரோ யோட் அப்படின்னா முன்னூறு சிகரங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த தேசிய பூங்கா வானுயர்ந்த சுண்ணாம்பு மலைகள், சதுப்பு நிலங்கள், அரிய வகை பறவைகள் அப்புறம் தாவரங்களுக்கு பேர் போனது. இயற்கையின் பிரம்மாண்டமான படைப்புகளை ரசிக்க விரும்புறவங்களுக்கு இது ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். இந்த குகைக்குள்ள போறது ஒரு சாகச பயணமா இருக்கும். பிரயாணகன் குகை அடையிறதுக்கு ஃபர்ஸ்ட் லேம்சாலா கடற்கரைக்கு போகணும். இந்த கடற்கரையை அடைய ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்னு ஒரு குறுகிய மலையேற்ற பாதை, இன்னொன்னு ஒரு படகு பயணம். பெரும்பாலானோர் தங்களோட சாகச உணர்வை தூண்டும் வகையில மலைப்பாதையை தான் தேர்வு செய்யறாங்க. மரங்களும் செடிகளும் நிறைஞ்ச அந்த பாதை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு படிக்கு பிறகும் கிடைக்கும் காட்சிகள் நம்மளோட கஷ்டத்தை மறக்கடிக்கிற மாதிரி இருக்கும். அலைகளின் ஓசை, கடல் காற்றின் சுகம், இயற்கையின் மனம், இது எல்லாமே நம்மளோட பயணத்துக்கு ஒரு புதிய பரிமாணத்தை சேர்க்கும். இந்த மலைப்பாதையில நடந்து போனா கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் தூரம் வரைக்குமே நடக்கணும். சில நேரங்கள்ல இந்த நடை பயணமே ஒரு அற்புதமான அனுபவமா மாறிடுது. குகை நுழைவாயில அடைஞ்சதும் ஒரு புத்தம் புதிய உலகம் நம்மளை வரவேற்கும். குகையின் பிரம்மாண்டம் அப்புறம் குஹா கருகாஸ் மண்டபம். ஃப்ரெயானகோன் குகை ரெண்டு பெரிய அறைகளை கொண்டது. ஃபர்ஸ்ட் அறையில நுழைஞ்சதுமே குளிர்ந்த காற்று நம்மளை வரவேற்கும். இருந்த குகைக்குள்ள வெளிச்சம் படும் அழகே ரொம்ப அழகா இருக்கும். ஆனா ரெண்டாவது அறைக்கு போகும்போது தான் உண்மையான ஆச்சரியம் நமக்காக காத்திட்டு இருக்கும். ரெண்டாவது குகைக்கு நடுவுல ஒரு தங்க வண்ண மண்டபம் ஒளி வீசிட்டு இருக்கும். அதுதான் குஹா கருகாஸ் மண்டபம். இந்த மண்டபத்துக்கு மின்சார விளக்குகள் கிடையாது. அதுக்கப்புறம் அது எப்படி ஒளி வீசுது அப்படின்னு பார்த்தோம்னா, குகையின் மேல் தளத்துல ஒரு பெரிய ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டை வழியா சூரிய ஒளி ஊடுருவி மண்டபத்தின் மீது படர்ந்து தங்க நிறத்துல பிரகாசிக்குது. காலையில பத்து மணில இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள நாம அங்க இருந்தா சூரிய ஒளி சரியா மண்டபத்தின் மீது பட்டு ஒரு தெய்வீகமான காட்சியை காண முடியும். அந்த பிரகாசமான ஒளி குகையின் இரண்டு சுவர்கள் மீது பட்டு பிரதிபலிச்சு ஒரு மாயாஜால சூழ்நிலையை உருவாக்குது. இந்த மண்டபம் தாய்லாந்தோட சியாமீஸ் கட்டடக்கலைக்கு ஒரு அழகான உதாரணம். இதை நேர்ல பாக்குறது ஒரு மறக்க முடியாத அனுபவமா தான் இருக்கும். இந்த குகை வெறும் ஒரு புவியியல் அதிசயம் மட்டும் கிடையாது, தாய்லாந்து வரலாற்றின் ஒரு பகுதியாகவும் இருக்குது. பல தாய்லாந்து மன்னர்கள் இந்த குகைக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த குகையை கண்டுபிடிச்சவர் ஒரு தடவை கடல் வழியா பயணம் செஞ்சிட்டு இருந்தப்போ ஒரு பெரும் புயல்ல சிக்கிக்கிட்டாராம். அந்த புயல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் தன்னோட கப்பலை லேம்சாலா கடற்கரையில நிறுத்தி புயல் சீராகும் வரைக்கும் இந்த குகையில தஞ்சம் புகுந்திருக்காரு. அப்போதான் இந்த அற்புதமான குகையை கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது.
Phraya Nakhon அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி ஒரு சோகமான கதையும் இருக்குது. அயோத்தியா காலத்துல நகோன் சி தமராட் பகுதியை ஆண்ட ஒரு கவர்னரின் பெயர் தான் Phraya Nakhon. அவரு அரசரோட கோபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த குகைக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டாராம். ஆனா துரதிருஷ்டவசமா அவரு அங்கேயே வச்சு கொல்லப்பட்டதா ஒரு கதையும் நிலவுது. அவருடைய நினைவாதான் இந்த குகைக்கு Phraya Nakhon அப்படின்னு பேர் வச்சதாவும் சொல்லப்படுது. இந்த குகைக்குள்ள அவர் கட்டியதா கருதப்படும் ஒரு பழைய செங்கல் கிணறு இன்னைக்கும் இருக்குது. அது Phraya Nakhon கிணறு அப்படின்னு சொல்லப்படுது. தாய்லாந்தின் மிக முக்கியமான மன்னர்கள்ல ஒருத்தரான கிங் ராமா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாவது வருஷம் இந்த குகைக்கு போயிருக்காரு. அவர் தான் இந்த குஹா கருகாஸ் மண்டபத்தை கட்டுறதுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அந்த மண்டபத்தோட முகப்புல கிங் ராமா அப்படிங்கிற பேரு செதுக்கப்பட்டிருக்கு. இது அவர் இங்க வந்ததையும் இந்த குகை மேல அவர் வச்சிருந்த ஆர்வத்தையும் காட்டுது. மற்றொரு தாய் மன்னரான கிங் ராமா we do அவர்களும் இந்த குகைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட பேரும் இந்த குகையோட சுவர்கள்ல செதுக்கப்பட்டிருக்கு. இந்த மன்னர்களின் பெயர்கள் குகையின் சுவர்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குகையோட வரலாற்று முக்கியத்துவத்தை மேலும் உறுதிப்படுத்துது. இது வெறும் ஒரு குகை இல்ல, தாய்லாந்தின் அரச வரலாற்றின் ஒரு சாட்சி. Phraya Nakhon குகைக்குள்ள இருக்கும்போது ஒருவித அமானுஷ்ய உணர்வு ஏற்படும். குகையின் அமைதி, மேலிருந்து விழுற சூரிய ஒளி, மண்டபத்தின் பிரம்மாண்டம், வரலாற்று தடயங்கள் அப்படின்னு எல்லாமே நம்மளை வேறொரு காலத்துக்கு கூட்டிட்டு போகும். குகையின் ஈரமான சுவர்கள், அங்கங்கே விழும் நீர் துளிகள், குகைக்குள்ள எதிரொலிக்கும் நம்மளோட மூச்சு காத்து அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் ஒரு தனித்துவமான அனுபவத்தை கொடுக்கும். இந்த குகையை நாம பார்க்க வேண்டியதுக்கான முக்கியமான காரணம் இயற்கையோட கலைப்படைப்பு தான். சூரிய ஒளியினால ஒளிரும் குஹா கருகாஸ் மண்டபத்தை உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அரிய காட்சி இங்கே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம மன்னர்களின் வருகை, செதுக்கப்பட்ட பெயர்கள், Phraya Nakhon கதை அப்படின்னு தாய்லாந்தின் செழுமையான வரலாற்றையும் நாம் இங்கே உணரலாம். குகை அடையிறதுக்காக மலையேற்ற பயணம் சாகச விரும்பிகளுக்கு ஒரு சிறந்த அனுபவமா இருக்கும். புகைப்பட கலைஞர்களின் சொர்க்கம், அற்புதமான இயற்கை ஒளியும் வரலாற்று சின்னங்களும் அழகான படங்களை எடுக்க இந்த குகை ஏற்றதா இருக்கும். தாய்லாந்தின் வழக்கமான சுற்றுலா இடங்கள்ல இருந்து மாறுபட்டு ஆழ்ந்த அனுபவத்தை தரக்கூடிய ஒரு புதையலாகவும் இந்த குகை இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.